கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக காலணி தைக்கும் தொழிலை மட்டுமே நம்பியிருக்கும் ஒரு முதியவரின் மனம் கலங்கும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
உங்க பேரு?
தாசு.
தாஸ்.
தாஸ்.
எத்தனை வருஷமா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஐம்பது வருஷத்துக்கு பார்த்தேன்.
நல்ல ஒரு இன்கம் வருதா? வருமானம் வருதுங்களா? பரவாயில்லைங்களா?
காலத்தில் ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. அதே வண்டி போட்டு நிற்கிது, வயிற்று கஞ்சி நடந்து நிற்கிது. ஒன்றும் போ மிச்சம் மீதி எதுவும் வைக்க முடியாது. அந்த மாதிரி போயிடுது.
உங்க வே வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க குடும்பத்தில்?
நான், எங்கள் சம்சாரம், எங்கள் பெரிய பையன். பெரிய பையன் இன்றைக்கோ நாளைக்கோ நிற்கிறான் போயிடுறதுக்கு. ரொம்ப டேஞ்சர், நோய்வாய்ப்பட்டு ப படுக்கையிலே கிடக்குறான் வீட்டோட. ஆ எப்போ ச போவான்னு தெரில. ரொம்ப டேஞ்சருக்கு, நடக்க கொடுக்க முடியல, படுக்கையிலே தான் இருக்கிறான். சாப்பாடு நாங்கள் தான் போட்டுக்கிறோம். அது எப்போ சாவான் என்ன பண்ணுவான்னு தெரில.
நீங்க தான் இப்போ குடும்பத்தை பார்த்துக்கிறீங்க?
நான் தான் குடும்பத்தை பார்க்குறேன், வேறு யாரும் பார்க்குறது கிடையாது. ம்
இது நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிச்சீங்களா இல்ல முன்னோர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்களா? நீங்க எத்தனை தலைமுறையா இது பண்றீங்க இந்த வேலையை?
எங்கள் அப்பா செய்தது, எங்கள் தாத்தா செய்தது, எங்கள் அப்பா செய்தது, இப்போ நான் செய்கிறேன். அதுதான் மூணு தலைமுறை வந்துடுச்சு. அம்மா, எங்கள் பசங்கள்லாம் யாரும் இந்த வேலை செய்யலை. எனக்கு வந்து மூணு பசங்க, ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு பையன் மெட்ராஸில் இருக்கிறான், ஒரு பையன் இங்கே தான் சாவை போய் கிடக்குறான். அவனும் அந்த குடி பழக்கம் அவனுக்கும். அது கிடக்குதுங்க. அது என்ன பண்ணுறாங்களோ தெரியல, வர்றது கிடையாது. நம்மக்கிட்ட இருந்து எதனா வாங்கி போயிடும். அவன் வந்து ஒரு ரூபா கூட கொண்டாந்து கொடுக்க மாட்டான். நம்ம அப்பா அம்மா கிடக்குறாங்களேன்னு கவனிக்க மாட்டான். படிக்க வச்சதோடு சரி, அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கின்னு இருக்காங்க.
இந்த தொழில் வந்து பிடிச்சு தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. போதுமான வருமானம் வருது உங்களுக்கு? இல்ல உங்களுக்கு உதவி ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா ஐயா?
எனக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை அம்மா, பிழைக்கிறதுக்கு வழி கிடையாது. எனக்கு அந்த சத்து சாமான் இது கல் மண் தூக்குற அளவுக்கு கிடையாது. இதே உக்காந்துன்னே தான் என்ன ஒன்று ரெண்டு பேர் தான் ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஒரு நாளைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு கஞ்சி சாப்பாடு சாப்பிடுவோம். இந்த மாதிரி பழக்கம்லாம் ஓடி நிற்கிது. இதை விட்டு வேறு வழி கிடையாது. நான் மூணு பேர் நாங்கள் சாப்பிட்ணும். அதில் தான் எல்லாமே. அதனால் எதுவும் பண்ண முடியாது. இதே தான் ஓ ஓடி நிற்கிது. அதுக்கு முன்னே நல்லா வரும் ஓரளவுக்கு. இப்போ அதெல்லாம் வர்றது கிடையாது. எல்லாம் க கம்பெனி ஆகிப்போச்சு. நம்மளுக்கெல்லாம் வேலை நம்மளுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்து போய் ரெண்டு போய் பார்த்தோன்னா ஒரு பத்து அந்து போய் கட் கட்டணுமா, ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாங்களா, அதுதான் நமக்கு ஜீவனம் நடக்குது. வேறு வழி கிடையாது.
நீங்க என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே செஞ்சு தான்.
சரிங்க ஐயா.
என்ஆர்பேட்டில் வீடு. அது பொது வீடாச்சு. அது தகராறு வந்து கேஸாகி போயிட்டு நான் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். அவங்கவுங்க ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டோம். கூட பொண்ணுங்கெல்லாம் போயிட்டாங்க. நான் இப்போ ரெட்டியாபாளையத்தில் இருக்கிறேன்.
ம்.
ரெட்டிப்பாளையத்தில் நான் ஒரு ஆள் தனிப்பட்ட ஆளாக போய்க்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறாங்க. அதாவது இருக்கலாமா செத்து போயிடலாமான்ற அளவுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க ரொம்ப.
அப்பெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, நல்லபடியாக மாறும் உங்க வாழ்க்கை.
இல்லைம்மா, அதாவது என் நான் இருக்கிற ஒரே ஆள் தானே, அவங்க எல்லாம் அவங்க ஜாதி தானே கும்பல் இருக்கிறாங்க ரெண்டு தெருவுக்கு. நான் போயிருக்கிறது அந்த ஊரில் பொண்ணு கட்டின்னு போயிட்டு நான் ஒரு ஆள் தான். எங்கள் அப்பனுக்கு பிறந்தா நான் ஒருத்தன் தான். எனக்கு ரெண்டு அப்பா, ரெண்டாம் தாரத்துக்கு தான் இப்போ பிறந்த பசங்க. அம்மா ஒன்று தான், அப்பா ரெண்டு. எங்கள் அப்பாவுக்கு நான் ஒருத்தன் தான் பிறந்தது. எங்கள் அப்பா செத்து போயிட்டார். ரெண்டாவது என்னை வளர்த்தார், அவரும் செத்து போயிட்டார். ரொம்ப பிரச்சனை பண்ணின்னு இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட நம்மளுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க யாருமே கிடையாது. உங்களை மாதிரி வரவங்க கூட ஆதரவாக ஒரு பதில் சொல்லுவாங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க கேட்கறதால அவங்க நமக்கு தான் ஓய்வு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு மாதமாக பெரிய சிக்கலாகுது. அதை இப்போ கூட எங்கள் பொண்ணுக்கிட்ட அதை பற்றி தான் பேசியிருந்தேன். இப்போ நீங்கள் வர வர அதை நிறுத்திவிட்டேன். அது அது என்ன சொல்லி இருக்கட்டுமா பார்க்கலாம், என்ன தான் ஆகுது பார்க்கலாம் பார்க்கலாம் அதுவும் சொல்லிட்டு அதுவும் அழுகுது. என்ன பண்ணுறது நான்? எனக்கு எழுத்து கேட்க ஆள் யாருமே கிடையாது. நான் ஒரு ஆள் தான். புள்ள தான் சா சாவுக்கு மறுப்பும் ஆகிட்டானே. எங்கள் பொம்னாட்டி ஓரக்கண்ணு பார்வை இப்படி பார்க்கும், சைடில் பார்க்கும். அதுக்கு அவ்வளோ விதனம் தெரியாது, எழுத்து படிக்க தெரியாது, விதனம் தெரியாது. எனக்கு எழுத படிக்க தெரியாது, என்னை படிக்க வைக்கல யாருமே. அதே எங்கள் அப்பா அப்பயே செத்து போயிட்டாருல்ல, அதெல்லாம் படிக்க வைக்கல. வளர்ப்பு பாப்பா தான் இருந்தால் இப்போ அவர் தான் இங்கே இருந்தார், அவர் செத்து போயிட்டார். அடுத்தது நான், அவ்வளோதான்.
அதாவது இதை மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஓரளவு வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி பேசாதீங்க யாருமே. என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு தொழில் வந்து கௌரவமான ஒரு தொழில் வந்து செய்கிறாங்க. நாலு இப்போ வந்து இதை நம்ம எடுத்து போடுறோம், இது மூலிமா வரதை வந்து இந்த பெரியவருக்கு வந்து நம்மளால முடிஞ்சதை கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நம்ம செய்வோம். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.